ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம்.
இந்த உலகத்தில் பலருடைய உறவும் நட்பும் எப்படி உள்ளது என்றால், நீ ஒன்றை கொடுத்தால் பதிலுக்கு நானும் ஒன்றை கொடுப்பேன், நான் ஒன்றை கொடுத்து பதிலுக்கு நீ எனக்கு எதையும் தரவில்லை என்றால் உனது உறவும் நட்பும் எனக்கு தேவையில்லை என்பதுதான் பலருடைய உறவாகவும் நட்பாகவும் உள்ளது இந்த உலகினில். அதாவது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உறவுகளும் நட்பும் இந்த உலகத்தாரிடம் இல்லை. எதையாவது எதிர்பார்த்துதான் உலகில் எல்லா உறவுகளும் நண்பர்களும் இணைந்திருக்கின்றார். இப்படி ஒரு குணம் மனிதர்களிடம் இருப்பதற்கு மனிதர்கள் பெருமைப்படக்கூடாது, வெட்கப்பட வேண்டும். அதிலும் வருந்தத்தக்கது என்னவென்றால், ஒருவரிடம் காசு பணமும் பொன்னும் பொருளும் இல்லாதிருந்தால் அந்த மனிதரிடம் யாரும் நெருங்கி பழகுவதும் இல்லை. அந்த மனிதரின் உணர்வுக்கும் நல்ல உள்ளத்திற்கும் எந்த உறவுகளும் நண்பர்களும் மதிப்பை கொடுப்பதில்லை. அவரை மரியாதையாகவும் நடத்துவதும் இல்லை. இப்படி எதையாவது கொடுத்தால்தான் நான் உன்னிடம் நட்பையும் உறவையும் கொண்டிருப்பேன் என்பதுதான் மனிதனின் இயல்பாகிவிட்டது. இப்படி மனிதர்கள் அன்பையும் கருணையான நல் குணத்தையும் வைத்து எதையும் சாதிக்க முடியாது என்று நினைப்பதால் தான் பலரும் அன்பை மறந்து கருணையான குணத்தை இழந்து பணப்பேயாக திரிகின்றார்கள். அதிலும் சிலர் தவறான வழியில் பல குற்றங்களை செய்துதான் காசு பணத்தையும் பொன் பொருளையும் சேர்க்கின்றார்கள் என்று தெரிந்து அப்படிப்பட்டவர்களை ஆதரிப்பதும் அவர்களை அரவணைப்பதுமாக உறவாடுகின்றார்கள் பல மனிதர்கள். இதெல்லாம் எப்படி நல்ல உறவாக நல்ல நட்பாக இருக்க முடியும்? மனிதனை சக மனிதனை மதிப்பற்றவனாக்குகின்றான். உயிரும் உணர்வும் இல்லாத காசு பணத்திற்கும் பொன் பொருளுக்கும் கொடுக்கின்ற மதிப்பையும் மரியாதையையும் உயிரும் உணர்வும் கொண்ட சக மனிதனுக்கும் மற்ற ஜீவன்களுக்கும் கொடுப்பதில்லை. இப்படி மனிதனை மனிதனே மதிக்காமல் இருப்பதற்காகவா எல்லா மனிதர்களும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் சென்று படித்து பட்டம் வாங்குகின்றார்கள்? அப்படிப்பட்ட பட்டமும் பதவியும் எதற்கு என்று சற்று சிந்தித்து பாருங்கள். உயிரற்ற காகிதத்திற்கு காசு பணம் என்று மதிப்பை கொடுத்தவன் மனிதன். உயிரற்ற பொன்னுக்கும் பொருளுக்கும் விலையை தீர்மானித்தவன் மனிதன். அதே மனிதன் அந்த காசு பணத்திற்கும் பொன் பொருளுக்கும் முன்பு தன் மதிப்பை இழந்து நிற்கின்றான். மனிதன் வாழ காசு பணம் வேண்டுமென்றால் அதே மனிதனை துன்புறுத்தி கொள்ளையடித்து கொலை செய்வதும் அந்த காசு பணத்திற்காகத்தான். இது யாருடைய அறியாமை என்று எண்ணி பாருங்கள். இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதராவது எதையும் எதிர்பார்க்காமல் ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்துகின்றார்களா? எதையும் எதிர்பார்க்காமல் காதல் செய்கின்றார்களா? எதையும் எதிர்பார்க்காமல் உறவும் நட்பும் கொண்டு இருக்கின்றார்களா என்று எண்ணி பாருங்கள். அதற்கு காரணம் கேட்டால், எதையும் எதிர்பார்க்காமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது, எதிர்பார்ப்புகளுடன் இயங்குவதுதான் இந்த உலகம் என்று நியாயம் பேசுவார்கள். அப்படியே இந்த உலகம் எதிர்பார்ப்போடு இயங்கினாலும் எல்லோரும் ஒற்றுமையாக அன்பாக இணைந்திருக்க வேண்டும் என்றுதான் இயங்கும். எனவே எதிர்பார்ப்பு என்பது இயல்பாக இருக்கலாம். அதையும் கடந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது பிறருக்கு உதவுவதே தலை சிறந்தது.
உதாரணமாக, ஒரு தாயும் தந்தையும் தன் பிள்ளை மீது கொண்ட அன்பும் பரிவும் அந்த பிள்ளையிடம் எதிர்பார்ப்புடன் இருந்தால் அந்த அன்பும் பரிவும் கடனாகத்தான் இருக்கும். அது கொடுத்த கடனுக்கு வட்டி வசூலிப்பதை போன்றது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்புதான் உண்மையான அன்பு. அதே போல எந்த கைமாறும் கருதாத உதவிதான் உண்மையான உதவி. அதற்காகத்தான் திருவள்ளுவர் செய்நன்றி அறிதல் என்ற அதிகாரத்தில் பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது என்று சொல்லுகின்றார். அதாவது, ஒருவருக்கு உதவி செய்தால் அதனால் தனக்கு என்ன பயன் கிடைக்கும் என்று எண்ணி பார்க்காமலே உண்மையான அன்பின் காரணமாக ஒருவர் மற்றவருக்கு செய்த உதவியானது கடலின் சிறப்பை காட்டிலும் பெரியது. அதாவது, கடலானது எண்ணில் அடங்காத அளவுக்கு பல உடல் கொண்ட உயிர்களுக்கு வாழ இடத்தையும் வாழ்வையும் தந்துள்ளது என்றால் அந்த கடலுக்கு அதில் வாழும் உயிர்கள் என்ன கைமாறு செய்திட முடியும்? அப்படிப்பட்ட கடலின் சிறப்பை விட பெரியதுதான் ஒரு மனிதன் மற்றவருக்கு கைமாறு கருதாமல் செய்யும் உதவி என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். ஆனால் உலகில் பலரும் உதவி என்பதையே கடனாகத்தான் செய்கின்றார்கள். செய்த உதவிக்கு இருமடங்கு வட்டியைத்தான் எதிர்பார்க்கின்றார்கள். எனவே மனிதர்கள் ஒன்றை உணர்ந்திட வேண்டும். இந்த உலகம் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவற்றை எல்லோருக்கும் பொதுவாக கொடுத்திருக்கின்றது என்றால் இங்கு எல்லோரும் சமம் என்றுதான் அர்த்தம். அதனால் தான் இன்பம் என்றாலும் துன்பம் என்றாலும் வலியும் சுகமும் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கின்றது. அதை உணர்ந்து பிறருக்கு உண்டாகும் துன்பமும் தன் துன்பம் என்று நினைத்து மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும். அது ஒவ்வொரு உடல் கொண்ட உயிரின் கடமையாகும். அதை கடனாக செய்யக்கூடாது. கடனாக செய்யும் எந்த உதவியும் உதவியாகாது. அது கொடுப்பதைப் போல கொடுத்து கெடுப்பதாகும். எனவே உதவி வேண்டி வருபவருக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்யுங்கள். ஒரு காலத்தில் உதவி செய்தவருக்கே உதவி வேண்டும் நிலை வரும்போது செய்த உதவி தேடி வரும். மரத்தை நட்டவனுக்கு மழை பொழிவதைப் போல மரத்தின் நிழலில் கனி சுவைக்கும் நாளும் ஒரு நாள் வரும். எனவே பசித்த வயிற்றுக்கு உணவு கொடுக்காத காசு பணமும், நோய்வாய்ப்பட்டவருக்கு மருந்து கொடுக்காத பொன்னும் பொருளும், கற்க நினைப்பவருக்கு கல்வி கொடுக்காத செல்வ செழிப்பும் இந்த உலகத்தில் தேவையற்றது என்று மனிதர்கள் உணர வேண்டும். மனிதன் வாழ்வதற்குத்தான் காசு பணமும் பொன்னும் பொருளும் செல்வ செழிப்பும் உருவாக்கப்பட்டது. அது மனிதனுக்கும் மற்றவற்றுக்கும் பயன்படாமல் ஒருவர் பெட்டிக்குள்ளே அடைப்பட்டு கிடப்பது பாவத்தின் உச்சம். அதை மனிதர்கள் உணர்ந்திட வேண்டும். கொடுக்கும் வானை பார்த்துதான் அதை வாங்கும் பூமி உயிர்களை தாங்கி நிற்கின்றது. எனவே கொடுக்கும் கரம் எப்போதுமே உயர்ந்துதான் இருக்கும். அது ஒருபோதும் தாழ்ந்து போகாது. அதை உணர்ந்து மனிதர்கள் வாழ வேண்டும். இதுவே திருவள்ளுவரின் நோக்கமும். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.